அடுத்து வந்து லட்சுமி ஆவடையப்பன் தனிநபர் உறிஞ்சுகுழி அமைத்தல். அடுத்து வந்து சிலம்பாயி
தனிநபர் உறிஞ்சுகுழினா தெரியுதா? வீட்டுல இருந்து கழிவு தண்ணி போறதுக்கு சோக் பிட்டு போட்டு கொடுக்கணும். அந்த இதுதான் இப்ப முடிச்சவங்களுக்கு பேர் வாசிக்கிறாங்க.
அடுத்து வள்ளி சுந்தரம் தனிநபர் உறிஞ்சுகுழி அமைத்தல். அடுத்து WBM road Sathappan வீடு முதல் வீடுலேருந்து நாகு வீடு வரை. அடுத்து வந்து WBM road Athangudi road முதல் மலுக்கன் வயல் ரோடு வரை. அடுத்து பேவர் பிளாக் ரோடு இடையன்குடிப்பட்டியிலேருந்து OHP இருந்து கன்னிமர கோவில் வரை. அடுத்து providing paver block road VM street முதல் வீதி. அடுத்து பேவர் பிளாக் ரோடு VM street ரெண்டாவது வீதி. அடுத்து மலுக்கன் கம்மாய் ட்ரெஞ்சு கட்டிங். அடுத்து சொக்கலிங்கபுதூர்ல இருந்து சங்கன் பிட்டு மலுக்கன் கண்மாய் சப்ளை சேனல்ல வரத்து கால்வாயில சங்கன் பிட்டு அமைத்தல். அடுத்து சொக்கனந்தல் கண்மாய் சப்ளை சேனல்ல வரத்து கால்வாயில சங்கன் பிட்டு அமைத்தல். அடுத்து வாட்டர் ஆஃபீஸ் மலுக்கன் கம்மாயில சங்கன் பிட்டு அமைத்தல். அடுத்து சொக்கனந்தல் கண்மாயில சங்கன் பிட்டு அமைத்தல். அடுத்து முருங்கை நர்சரி. மொத்தம் 52,75,200 ரூபாய்க்கு செலவினம் ஆயிருக்கு. சொக்கனந்தல் கண்மாயில ஆழமான குழி அமைத்தல் ஒரு நாளைக்கு 250 ரூபா. சுமதி ஜாப்கா நம்பர் 173.
வந்திருக்காங்களா அவங்க? அடைக்கம் என்ன?
சுமதி ஜாப்கா நம்பர் 173 சொக்கனந்தல் கம்மாயில வந்து ஆழமான குழி அமைத்தல் ஒரு நாள் ஊதியம் 250 ரூபா. அன்னபூர்ணம் ஜாப்கா நம்பர் 44 சொக்கனந்தல் கம்மா வரத்து கால்வாயில சங்கன் பீட்டு அமைத்தல் ஒரு நாள் ஊதியம் 240 ரூபா. அடைக்கம்மை ஜாப்கா நம்பர் 1 சொக்கனந்தல் கம்மாய் வரத்து கால்வாயில சங்கன் பீட்டு அமைத்தல் ஒரு நாளைக்கு 240 ரூபா. அடைக்கம்மை ஜாப்கா நம்பர் 14 சொக்கனந்தல் கம்மாயில வரத்து கால்வாயில சங்கன் பீட்டு அமைத்தல் ஒரு நாளைக்கு 240 ரூபா. கவிதா ஜாப்கா நம்பர் 43 சொக்கனந்தல் கம்மாய் வரத்து கால்வாய் சங்கன் பீட்டு அமைத்தல் ஒரு நாளைக்கு 240 ரூபா. ராமு ஜாப்கா நம்பர் 37 சொக்கனந்தல் கம்மாயில வரத்து கால்வாய் சங்கன் பீட்டு அமைத்தல் ஒரு நாளைக்கு 240 ரூபா. ஆனந்த ஜாப்கா நம்பர் 63 சொக்கனந்தல் கம்மா வரத்து கால்வாய் சங்கன் பீட்டு அமைத்தல் ஒரு நாளைக்கு 240 ரூபா. ராணி ஜாப்கா நம்பர் 87 சொக்கனந்தல் கம்மா வரத்து கால்வாயில் சங்கன் பீட்டு அமைத்தல் ஒரு நாள் ஊதியம் 240 ரூபா.
ஓ, ஆப்ஷன் ஆனா சம்பளம் ஏறி இருக்கா?
ஆமா, நாங்க 6 நாள் ஆப்சென்ட் ஆயிருக்குது. ஆனா எங்களுக்கு வந்து சம்பளம் ஏற்றிருக்காங்க.
என்னம்மா?
6 நாள் நான் வேலைக்கே போகல. அதுல ஒரு நாள் காசு எனக்கு ஏறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அட்டை எடுத்து நான் வேலையை பார்க்காம தான் எனக்கு ஏறி இருக்குன்னு தெரியும். நான் கேட்கற காரணம்
கட்டிட்டீங்களா? சரி சரி, இப்போ எல்லாம் கட்டிட்டாங்களா? சரி சரி.
போன வருஷம் ஃபுல்லாவே ஒரு நாள்.
அது எப்படி ஏத்துறாங்கன்னு தெரியல. போகவே இல்லை நாங்கள் வேலைக்கே அந்த இடத்துக்கு. ஆனால் எங்களுக்கு ஏன் காசு ஏற்றுனாங்கன்னு தெரியல. நாங்கள் போட்டா பிடிக்கே போகல மேம். போகாம எங்களுக்கு ஏறி இருக்குங்கிறாங்க.
பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம் PMAG என்ற பெயரில் சீரமைக்கப்பட்டது. மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தினால் ஊரக பகுதியில் வசிக்கும் அனைவருக்கும் 2022ஆம் ஆண்டுக்குள் வீடு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட திட்டமாகும். இத்திட்டமானது 1/4/2016 முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. முதல் கட்டமாக 2016-17 முதல் 2018-19 வரையிலான நிதியாண்டுகளின் அடிப்படை வசதியுடன் கூடிய 1 கோடி தரமான வீடுகளை கட்டுவது என்ற நோக்கத்தில் நடைமுறைக்கு வந்தது. 2019-20ஆம் நிதியாண்டு முதல் துவக்கப்பட்ட இரண்டாவது கட்டமானது 2022ஆம் ஆண்டுக்குள் 1,95,00,000 வீடுகளை கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்திரா நினைவு குடியிருப்பு திட்ட செயலாக்கத்தினால் ஏற்பட்ட இடைவெளிகளை சரி செய்திட பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தில் சில வழிமுறைகள் உருவாக்கப்பட்டது. தற்போது திட்ட செயலாக்கத்தினை கண்காணித்திட வலுவான கண்காணிப்பு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டது. ஆவாஸ் ஆப் என்ற செயலி மூலம் பணியின் முன்னேற்றமும் பண பரிவர்த்தனைகளும் கட்டுமான நிலையின் அடிப்படையில் மேற்பார்வையிடுதலும் மேற்கொள்ளப்படுகிறது. திருத்தியமைக்கப்பட்ட திட்டத்தில் பல்வேறு நிலையிலான கள ஆய்வானது மேம்படுத்தப்பட்ட மதிப்பீடாக அமைய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் செயல்பாடுகளை திறம்பட ஆய்வு மேற்கொள்ள மத்திய மாநில அரசு அலுவலர்கள், மத்திய குழுக்கள், கள அளவிலான அலுவலர்கள் மற்றும் தேசிய அளவிலான கண்காணிப்பாளர்கள், கண்காணிப்பு குழுக்கள், சமூக பங்கேற்புடன் கூடிய கண்காணிப்பு, அதாவது சமூக தணிக்கை மற்றும் திட்ட மேலாண்மை அலகின் பல்வேறு நிலையிலான நிர்வாக பிரிவு மேற்கொள்ளும் கண்காணிப்பு முறைகள் ஆகியவற்றை ஏற்படுத்தப்பட்டது. இது மொத்தம் 3 இது ஒன்றிய அரசு வந்து 1,20,000 வழங்குது. அதே மாதிரி வந்து மாநில அரசு வந்து 1,20,000 வழங்குறாங்க இப்போ இந்த நிதியாண்டு. அடுத்து வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்துல 90 நாளைக்கு அந்த நிதியாண்டுல என்ன முழு ஊதியமோ அந்த ஊதியம். வீடு கட்டணும் அப்படின்னா 269 சதுரடி தான் இருக்கணும். 2016-17 2022-23 வரையும் மொத்தம் எத்தனை வீடு கட்டியிருக்காங்க? இங்கே ஒரே ஒரு வீடு மட்டும்தான்.
மொத்தத்துலயா?
5 வருஷத்துக்கு ஒரு வீடு தான் மேடம்.
சரி, பிரச்சனை இல்லை.
மாற்றி கொடுத்தீங்கன்னா வேணா நான் கட்டிக்குவேன்.
7 வீடு மொத்தம் இருக்குது.
அதெல்லாம் மணி சுப்பையாங்கிறது யாருமா?
என் மாமனார்.
அவர் எங்க?
பேர் அவங்க இருக்கா வேண்டான்ட்டு, அதனாலதான் அவங்க பேர்ல இருக்கு.
ஏமா மாமனார் பேர்ல கட்டி?
இடம் இல்லை அவங்க பேர்ல, அதனால.
இடம் இல்லையா?
ஆ. என் வீட்டுக்கார பேருக்கு எழுதி கொடுத்தோம், ஆனா அது வரல, அதனால விட்டுட்டோம், வேண்டாம்.
கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் நன்றி.
தூங்கி.